பிராண்டுனா?
அந்த பேர்ல ஒரு கெத்து இருக்கு, அது எல்லாருக்கும் தெரியும்.
ஹலோ காய்ஸ், நீங்கள் ப்ரிவியூவில் பார்த்த மாதிரி எடிட் பண்ணணுமா? அது எப்படி எடிட் பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க யாராச்சும் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க எப்படி பண்ணலாம். First alight motion app open பண்ணிக்கோங்க. அதில் கீழே ப்ளஸ் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா 9:6 ரேஷியோ செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அதில் கிரியேட் ப்ராஜெக்ட்னு கீழே இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உள்ளே வந்து அது கீழே ப்ளஸ் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா மீடியான்ற ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த ஃபோட்டோ எடிட் பண்ணுறீங்களோ அந்த ஃபோட்டோவை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு மேலே 3 டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு ஃபில் கம்போசிஷன் ஏரியான்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஃபில் ஆகிடும். உங்களுக்கு தேவை மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் 2 ஃபிங்கரை யூஸ் பண்ணி நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன். இது போல் அட்ஜஸ்ட் பண்ணி மேலே எக்ஸ்போர்ட் பண்ணுற பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா கீழே கரண்ட் ஃப்ரேம் அஸ் PNGன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட் ஆப்ஷன் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு கீழே இங்கே சேவ்ன்ற ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ நான் கீழே குத்து வச்சுக்கிற Preset link ஐ கிளிக் பண்ணி உள்ளே இம்போர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அலைட் மோஷன் உள்ளே வந்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் எப்படி உங்கள் ஃபோட்டோவை ஆட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட் இந்த க்ரீன் கலர் இமேஜ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா கலர் அண்ட் ஃபில் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா கீழே இந்த ஸ்டார் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் சேவ் பண்ண இமேஜ் செலக்ட் பண்ணிக்கிட்டு மேலே ப்ளஸ் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா சேஞ்ச் ஆகிடும். இதில் இங்கே ஹாப்பி பர்த்டேன்னு இருக்கும், அதில் நேம்னு இருக்கும், அதில் உங்கள் நேம் எப்படி ஆட் பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. மேலே குரூப் 2ன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா எடிட் குரூப்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு மேலே நேமுன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே எடிட் டெக்ஸ்ட்டுன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இங்கே உங்கள் நேமை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு மேலே டிக் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ வெளில வந்துடுங்க. இப்போது ஆட் ஆகிட்டுக்கும். இவ்வளோதான். இப்போ அந்த மாதிரி க்ரீன் கலர் இமேஜ் இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு கலர் அண்ட் ஃபில்ன்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். ஸ்டார் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு அடுத்த இமேஜை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அடுத்த இமேஜை செலக்ட் பண்ணி உங்கள் ஃபோட்டோவை ஆட் பண்ணிக்கோங்க. க்ரீன் கலர் இருக்கிற இமேஜை மட்டும் கிளிக் பண்ணி அவ்வளோதாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து என்ன சாங் எடிட் பண்ணலான்றத கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. THANK YOU.